Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இப்போ நம்ம தீப்ஷாலிஸ் கிச்சனில் பார்க்க போகிற ஒரு health tips பார்த்தீங்கன்னா, இந்த கோடை காலத்தில் அதிகமாக கிடைக்கக்கூடிய பலாப்பழத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பலாப்பழத்தில் நிறைய அற்புதமான நன்மைகளும் ஆரோக்கியமும் நிறைஞ்சிருக்கு. வாங்க இப்போ இந்த பலாப்பழத்தை பற்றி நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த palaapalam பார்த்தீங்கன்னா பத்து கிலோவிலிருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி கிலோ வெயிட் வரைக்கும் கூட வளரக்கூடிய ஒரு பழமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது நல்ல ஒரு இனிப்பு தன்மையை கொண்டதாக இருக்குது. இதில் இருக்க கலோரிஸ் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருந்தாலும் இது நம்மளுடைய உடலுக்கு வந்து சிறந்த ஆற்றலை கொடுக்கறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் vitamin A, C, B six போன்ற விட்டமின்ஸ்களும் நிறைஞ்சு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பொட்டாசியம், மக்னீசியம், இரும்பு சத்து போன்ற மினரல்ஸும் நிறைஞ்சிருக்கு. இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதால இது நம்மளுடைய செரிமானத்துக்கும் ரொம்ப உதவி பண்ணுது. இதனால் நம்மளுடைய செரிமானம் ஈஸியாக எளிதாக இருக்கிறதுக்கு இது உதவி பண்ணுது. இதில் இருக்கிற விட்டமின் சி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தோல் வந்து எப்பவும் பிரகாசமாக சாஃப்டாக மென்மையாக இருக்கிறதுக்கு உதவி பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கிற பொட்டாசியம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு உதவி பண்ணுது. நம்மளுடைய இதயம் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உதவி பண்ணுது. இந்த பலாப்பழத்தை பயன்படுத்தி நம்ம வந்து ஸ்மூத்தி செஞ்சு சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா ஜூஸ் போட்டு சாப்பிடலாம். இனிப்பு வகைகளாக பயன்படுத்தலாம். அதாவது palaapalam ஐஸ்கிரீம் செய்யலாம், palaapalam அல்வா பண்ணலாம், palaapalam பாயாசம் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய வகையில வந்து நம்ம இனிப்புகளுக்கு இதை பயன்படுத்தி கொள்ளலாம். இது காயா இருக்கும்போதும் நம்ம சமையலுக்கு வந்து பயன்படுத்தலாம். இதை வச்சு பிரியாணி பண்ணலாம், இல்லைன்னா தொக்கு பண்ணலாம், கிரேவி பண்ணலாம், ட்ரை ரோஸ்ட் மாதிரி பண்ணலாம். நீங்கள் மட்டன் சிக்கனில் என்னென்ன பண்ணுவீங்களோ அது எல்லாமே வந்து காயாக இருக்கும் போது இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். சில கடைகளில் உங்களுக்கு இப்போல்லாம் சூப்பர் மார்க்கெட்லேயும் நிறைய கிடைக்கிது. சின்னதாக இருக்கும், பார்க்குறதுக்கு palaapalam மாதிரியே இருக்கும். நீங்கள் அது என்னவோ நினச்சி விட்டுறாமல் அதை வாங்கி உங்கள் சமையலை ப பயன்படுத்துங்க. நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு ஒரு அருமையான ரெசிபி அது. நல்லா நான்வெஜ் சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். இந்த பலாப்பழத்தை பார்த்தீங்கன்னா பழங்களின் ராஜா அப்படின்னு கூட அழைப்பாங்க. நம்மளுடைய வரலாற்றில் அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கு. ரொம்ப அருமையான சுவை கொண்ட ஒரு palaapalam இது. இதுல வந்து ஐநூறு விதைகளை, ஒரு பழம் பார்த்தீங்கன்னா ஐநூறு விதைகளை வந்து கொண்டு இருக்குமா. அந்த அளவுக்கு இதுல வந்து விதைத்தன்மை அதிகமா இருக்கு. இதனுடைய விதைகளை பார்த்தா நம்ம வறுத்து சாப்பிடலாம், நெருப்புல சுட்டு சாப்பிடுவாங்க. அது உள்ள இருக்கிற கொட்டைகளை பார்த்தீங்கன்னா நெருப்புல சுட்டு சாப்பிடுவாங்க, இல்லைன்னா வந்து அவிச்சு சாப்பிடலாம். அதை பயன்படுத்தி நம்ம வந்து குழம்பு வைக்கலாம், பொரியல் பண்ணலாம். இந்த பலாப்பழத்துல எதுவுமே வேஸ்ட் ஆகாது. எல்லாமே நம்ம வந்து சமையல்ல பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான உணவாக இருக்கு.
அது மட்டும் இல்லாமல் இந்த பலாப்பழ இலையை பார்த்தீங்கன்னா பலவிதமான நோய்களுக்கு வந்து மருந்தாக பயன்படுத்திட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் இதனுடைய கொட்டைகள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜீரண சக்தியை அதிகப்படுத்துறதுக்கும் ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்துறதுக்கும் உதவியாக இருக்குது. இதில் அதிகமான புரதமும் நிறைஞ்சி இருக்கு. இந்த palaapalam பார்த்தீங்கன்னா சாப்பிட சுவையாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. நீங்களும் வந்து இந்த பலாப்பழத்தை அளவோடு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.